அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் என்னுடைய வீடியோவில் ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் அடிக்கடி போட்டிருக்கிறேன், பலன் கணிப்பது எப்படி அப்படிங்கிறத வந்து ஒரு 2-3 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதை போய் எதுக்கும் பார்த்துக்கோங்க. ஆனாலும் இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, அது இல்லாதது போக இந்த வீடியோவில் ஒரு சில பாயிண்ட்டுகள் இருக்கும், சரிங்களா? அதனால் ஒரே கோர்வையில் ஒரே அமைப்பில் எல்லா வீடியோவும் இருக்காது. அதனால் சரி வாங்க பலன் கணிப்பது எப்படி அப்படிங்கிறத மறுபடியும் உங்களுக்கு ஒரு தடவை சொல்லித்தரேன். நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, ஆனால் கணிக்கும் பொழுது எங்களுக்கு பலன் அடப்பட மாட்டேங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. பலன் அடப்படுவதற்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஒரே கோணத்திலே நிற்கக்கூடாது. உங்களுடைய சிந்தனை வந்து ஜாதகத்தில் எல்லா பக்கமும் சுற்றணும். நடக்கக்கூடிய தசா என்ன, அந்த ஜாதகருடைய வயசு என்ன, ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக, அந்த ஜாதகத்தில் லக்கணம் என்ன, ராசி என்ன, இதெல்லாம் வந்து பேசிக்காகவே நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க. ஆனால் அது நடக்கக்கூடிய திசை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்து தான் நம்ம பலனே எடுக்க முடியும். சில பேர் வந்து நடக்கிற திசையே பார்க்காம வந்து கோச்சாரத்தை வச்சே பலன் எடுத்துடலாம்னு நினைக்கிறீங்க. கோச்சாரத்தை வச்சு பலன் எடுக்கலாங்க. கோச்சாரமும் வந்து என்ன சொல்கிறது, கோச்சாரம் மட்டுமே பலன் கிடையாது. கோச்சாரத்தை வச்சும் பலன் பார்த்து தான் ஆகணும். அப்போ தான் முழுமையான பலன் கிடைக்கும். அதுக்காண்டி தசாபுத்தி மட்டும் போதுமா, கோச்சாரம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. கோச்சாரமும் பார்க்கணும், தசாபுத்தியும் பார்க்கணும். கோச்சாரம் தசாபுத்தி ரெண்டும் இணைக்கும் போது தான் நமக்கு பலன் வந்து முழுமையான பலன் கிடைக்கும் ஜாதக ரீதியாக ஆராயும் பொழுது. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு எக்ஸாம்பிளுக்கு சொல்லி தரேன், சரிங்களா? அதாவது ஜாதக பலனை ஆராயும் பொழுது பலன் உங்களுக்கு துல்லியமாக கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆதிபத்திய காரகத்துவம் கிரக காரகத்துவம் தெளிவாக தெரியணுங்க. அதாவது வந்து ஆதிபத்திய காரகத்துவத்தில் வந்து ஒரு 10 பாயிண்ட்டு, கிரக காரகத்துவத்தில் ஒரு 10 பாயிண்ட்டு, இது தெரிஞ்சால் கூட போதும். 10 10 பாயிண்ட் தெரியாட்டி கூட ஒரு ஆவரேஜாக என்ன, குருனா என்ன, குழந்தை பாக்கியம், பூர்வீகம், அதிர்ஷ்டம், நுண்ணறிவு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். குருனா என்ன, தங்கம், கோல்டு, ஃபைனான்ஸு, பணம், அது வந்து உயிர் அற்றது. உயிர் உள்ளதுன்னா என்னது, குழந்தைய பற்றி பேசுகிறது. இப்போ குழந்தைகள்னாலே குரு தானே. குருன்னு வந்துட்டாலே ஆசிரியர். இந்த மாதிரி கிரக காரகத்துவங்கள் தெரியணும். அதுக்கடுத்து ஆதிபத்திய காரகத்துவங்கள்லாம் அதையும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். லக்கணம் முதல் 12 பாகம் வரைக்கும் ஆதிபத்திய காரகத்துவங்கள், லக்கண அப்போ காரகத்துவங்கள் இருக்குது. லக்கணத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லக்கணமாக வந்து உடல், உயிர், தேகம், தோற்றம். ரெண்டாம் இடம் வந்து வாக்குஸ்தானம் சொல்கிறாங்க. தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இதெல்லாம் பேசிக்கான விதிங்க. இந்த விதி தெரிஞ்சாலே ஜாதகத்தில் 80 மார்க் வாங்கிடலாம். நீங்கள் பலன் கணிக்கிறதுல பலன் கணித்து பலன், அதாவது ஜாதகம் பார்த்து பலன் கணித்து பலன் சொல்வதில் 80 மார்க் நீங்கள் சர்வசாதாரணமாக வாங்கிட முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். முதல்ல 12 பாவ ஆதிபத்தியங்கள் தெரிஞ்சுக்கிடணும். பாவ காரகத்துவங்கள் தெரியாமல், அதாவது ஆதிபத்திய காரகத்துவம், பாவ காரகத்துவம், பாவ ஆதிபத்திய காரகத்துவம் எல்லாமே ஒன்று தான், போட்டு குழப்பிக்கிடாதீங்க. கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம்.
ரெண்டும் தெரிஞ்சிருந்தால் ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியாக பலன் எடுக்கிறதுக்கு வந்துடும். பாவகாரகத்தில் வந்து லக்கணத்திலிருந்து 12 பாவம் வரைக்கும் ஒவ்வொரு பாவமும் என்னென்ன பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் டக்குன்னு பலன் சொல்ல முடியும். அப்போ லக்கணம்னு வந்துருச்சு அப்படின்னா, இப்போ ஒரு கிரகம் வந்து லக்கணத்தில் இருக்குது. லக்கணம் அப்படின்னா எதை குறிக்குது அப்படிங்கிற டக்குன்னு உங்களுக்கு அந்த மைண்டு வேலை செய்யணும். லக்கணம்னு வந்துட்டால் அந்த ஜாதகரை பற்றி சொல்கிறது, ஜாதகரின் உடல்நிலையை பற்றி பேசுகிறது, ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய பேரு புகழ் செல்வாக்கு. செல்வாக்குன்னு வரும்பொழுது 2ஆம் இடம் வரும், சரிங்களா? அந்த லக்கணம் மட்டும் வரும்பொழுது ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய பேரு புகழ் இதை குறிக்கிறது. அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய நோய் அதாவது வந்து ஒரு நோய் அட்டாக் பண்ணுது, அது ஜாதகம் தானே, சரிங்களா? அதை சாரி லக்கணம் தானே. லக்கணம் அப்படிங்கிறது வந்து உடல், உயிர், தேகம், தோற்றம். உடல் உயிர்னு வரும். அப்போது ஆரோக்கியம், நோய் நொடி, இதனால் வந்து ஆயுள் பங்கப்படுத்தக்கூடிய அமைப்பு. நோயுற்ற மனிதன் எப்படி இருப்பான்? ஒரு திடகாத்திரம் இல்லாமல் ஒரு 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 கிட்டத்தட்ட பாதி ஜீவனை இழந்து அப்படியே வந்து இதாக இருக்கிறது இல்லையா? அது வந்து உயிரை குறிக்குதா? இப்போ உதாரணத்துக்கு கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன ஆகும்? அவர் மீண்டு வருவாராங்க, அவர் உயிர் பிழைச்சிருவாராங்க, இந்த நோயிலேருந்து மீண்டு வருவாரா அப்படின்னு தானே கேட்க வருவாங்க, அப்படி தானே கேட்பாங்க. அப்படி தானே பொதுவாக நம்மளே அதானே அது இது என்ன சொல்கிறது, அதுதானே இயற்கையான நடைமுறை. என்ன இப்போது நமக்கோ எனக்கோ ஏதாவது ஒன்று அப்படின்னா நான் அந்த நோயிலேருந்து மீண்டு வருவேனா டாக்டர் அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் கேட்குறது இல்லையா? அது எதை குறிக்கி? நான் மீண்டு வருவேனா அப்படிங்கிறது என்னைத்தானே குறிக்கிறது. நான் அப்படிங்கிறது யார்? லக்கணம் தானே. லக்கணம் தானங்க. நான் அப்படிங்கிறது லக்கணம் தானங்க. இப்போ நீங்கள் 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 அப்படின்னாலே நீங்கள், உங்கள், இது எல்லாமே லக்கணம் தானே. சரி, அதுக்கு அடுத்தபடியாக லக்கண ரீதியாக காரகத்துவங்கள் இன்னொன்று சொல்லுதேன். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம்னு சொல்கிறோம். லக்கணத்தோடு சேர்ந்து இந்த புத்திரஸ்தானத்தை நீங்கள் கணிக்கக்கூடிய பக்குவ நிலைக்கு வரணும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை குறிக்குங்க. அப்போ லக்கணம் அப்படிங்கிறது எதை குறிக்கி? அதாவது நான் தந்தை ஆவேனா? இப்போ ஒரு பெண் அப்படி ஒரு பெண் சொல்கிறதா, நான் தாயாகக்கூடிய நேரம் எனக்கு இருக்கா, நான் தாயா ஆவனா, என்னை மலடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் என் ஜாதகம் இருக்கா? பாருங்கள், தாய்மையும் லக்கணத்தை வச்சு குறிக்குது. நான் தாய்மை அடைவேனா, நான் மலடியாக இருப்பேனா, ரெண்டுமே என்னைத்தான் குறிக்குது. அதாவது வந்து அந்த நான் அப்படின்ற வார்த்தை தான் குறிக்குது. அது எங்கே வருது? லக்கணத்தை ஃபேஸ் பண்ணுது. அதைத்தான் நான் மாறி மாறி சொல்கிறேன். இந்த மாதிரி 12 பாவத்துக்கும் பாவகாரகத்துவம் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப ஈஸி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரி, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு இது, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? அப்போ லக்கணத்தை சம்மந்தப்படுத்தி பார்க்கணும். நான் அரசியலில் ஜெயிப்பேனா? நான் அரசியலில் நிற்கலாமா? லக்கணத்தை பார்க்கணும். ஜெயிப்பனா அப்படிங்கிறதுக்கு 10, 11ஆம் இடத்தை பார்க்கணும். சரிங்களா? போட்டி போட்டு ஜெயிப்பனா 6, 10, 11.
நான் செல்வந்தனாவேனா? பாருங்கள், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் அப்படின்ற ஒரு வரக்கூடிய விஷயத்தில் லக்கணம் அங்கே சம்மந்தப்படுதா? என் தந்தைக்கு நான் ஈமக்கடன் செய்யக்கூடிய நேரம் எப்பொழுது? லக்கணம் சம்மந்தப்படும். என் தந்தைக்கு நான் ஈமக்கடனை என்ன காரியம் செய்கிறது, அதாவது வந்து இறப்பு நிலைகளை வந்து அவங்களுக்கு கைங்கரியம் செய்வாங்க அப்படிம்பாங்களா? அந்த நான் என் தந்தைக்கு காரியம் செய்வேனா, அதுக்குண்டான நேரம் எப்போ வருது அப்படின்னா அது நான் அப்படின்னு இல்லை உங்கள் லக்கணம் சம்மந்தப்படணும் அதுக்கு. சரிங்களா? அதனால தான் ஸோ அப்போ ஷார்ட்டாக அவங்க ஜோதிட புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க லக்கணத்துக்கு? உடல், உயிர், தேகம், தோற்றம், கீர்த்தி. கீர்த்தினா புகழுங்க. சரிங்களா? புகழ் ஒரு கிடைக்கக்கூடிய ஐயா அந்த பையனா கட்டிக்கார பையனாச்சா, அடடே அந்த பொண்ணா நல்ல பிள்ளை, இதெல்லாம் எப்படி சொல்லுதோம்? அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ், பேர், புகழ், பட்ட பெயர். சரிங்களா? அப்படி இருக்க இது எல்லாமே வந்து லக்கணம் தான். சரி, ஓகே. இது அடுத்து அப்படியே ரெண்டாம் பாவத்துக்கு வந்துங்க. ரெண்டாம் பாவம் என்ன? ரெண்டாம் பாவம் வந்து ஆரம்ப கல்வி. முதல்ல வந்து அதான் சொன்னேன், முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்க, குழந்தை ஜாதகத்தை பார்க்குறீங்களா, அல்லது இளைஞனுடைய ஜாதகத்தை பார்க்குறீங்களா, அல்லது ஒரு மாணவியினுடைய ஜாதகத்தை பார்க்குறீங்களா, அல்லது குடும்ப தலைவியினுடைய ஜாதகத்தை பார்க்குறீங்களா, அல்லது ஒரு பாட்டியினுடைய ஜாதகத்தை பார்க்குறீங்களா, ஒரு அம்மாவோட ஜாதகத்தை பார்க்குறீங்களா, அக்காவோட ஜாதகத்தை பார்க்குறீங்களா, யார் அவர்கள், அவர்களுடைய வயது என்ன, சரிங்களா? அவங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பற்றி என்ன பார்க்கணும், நீங்கள் அதை பற்றி மட்டும் பார்த்தா போதும். ரெண்டாம் இடத்துல ஆரம்ப கல்வி இருக்குது. கல்வின்னு வந்துட்டாலே ரெண்டாம் இடத்தை பாருங்கள். அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், 11ஆம் இடமும் கல்வி தான், இல்லைன்னு சொல்லலாம். அதெல்லாம் அடுத்தடுத்த கல்விகள். ஆரம்ப கல்வின்னு வரும்பொழுது இப்போ ஒரு குழந்தை, ஒரு 10 வயசு குழந்தை ஜாதகம் உங்ககிட்ட வருது, ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, அதில் என்ன பார்ப்பீங்க? 10 வயசு பையனுக்கு என்ன மெயினாக லக்கண ரீதியாக உடல் உயிர் ஆரோக்கியத்தை பார்த்ததுக்கப்புறம் படிப்பு தானங்க இம்பார்ட்டனு. அந்த குழந்தைக்கு வேறு என்ன? தாய் தகப்பனாருடைய நிலையை 4ஆம் இடம் 9ஆம் இடத்தை வச்சு பார்த்துக்கலாம், அது மரபு, அது இருக்கட்டும். ஆனால் மெயினாக என்னங்க, அந்த பையனுடைய எதிர்காலம் எப்படி படிக்கிறானா, கல்வி, அதாவது வந்து படிப்பு தானே. எப்படி அது படிப்பு கல்விக்கு ஒரு குறளே சொல்லியிருக்காங்களா? சரி வேண்டாம், அந்த குறள்லாம் டக்குன்னு மைண்டில் வரல. அப்புறம் ரெண்டாம் இடம் வரும்பொழுது ஒரு குழந்தைக்கு ஆணோ பெண்ணோ அந்த குழந்தைக்கு கல்வி ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்க ரெண்டாம் இடத்தை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ ரெண்டாம் இடம் வந்துட்டாலே வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்வி ஸ்தானம். வாக்குன்ற ஒரு மறைவில் தாங்க கல்வி இருக்குது. பேச்சு குழந்தை ஆரம்பத்தில் எப்படி படிக்கும்? ஆனா ஆவன்னா ஈனா ஈயன்னா. ஏன்னா நிறையா பேருக்கு இது எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா பேர் வாக்குஸ்தானம் சொன்னோன்னா அந்த குழந்தையோட பேச்சு பேச்சுன்னு எடுக்கிறீங்க. வாக்குஸ்தானத்துக்கு மறைவில் கல்விஸ்தானம் இருக்குது. எப்படி ABCD அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறது வாக்கு தானங்க. அந்த வாய்ச்சொல் மூலமாக தானே படித்து வருது. அதான் ஆரம்ப கல்விக்கு ரெண்டாம் பாவத்தை சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ குழந்தை ஜாதகம் எடுக்கும்பொழுது ரெண்டாம் இடத்தை பாருங்கள், ஆரம்ப கல்வி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ தனஸ்தானம் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து தனஸ்தானம் அப்படின்னா வருமானம் வரக்கூடியது. இது வந்து எப்போ பார்க்கணும்? ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே, அதாவது வந்து இந்த என்ன சொல்கிறது, இப்போ ஒரு நிமிஷம் கால் வருது பார்த்தீங்களா?
அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வந்து தனஸ்தானம் சொல்லியிருக்காங்க. தனஸ்தானம்னா என்ன? அதாவது பணம், பணத்தின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனை, பணத்தின் மூலமாக பெறக்கூடிய சந்தோஷம், பணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனைத்துக்குமே வந்து நீங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். கொடுக்கல் வாங்கலுக்கு நீங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடம் வந்துட்டாலே கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் ஜாதகத்தில் வந்து அதாங்க ஆண் பெண் அப்படின்ற ஒரு இதில் வரும்பொழுது நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. லக்கணத்தை ஃபேஸ் பண்ணி ஒரு கிரகம் இருக்கும் பொழுது ஒரு பெண் ஜாதகங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், லக்கணத்தை ஃபேஸ் பண்ணி ஒரு கிரகம் வருது, அதை நீங்கள் கணிக்க போகிறீங்க. ஒரு பெண் ஜாதகம் ஒரு 11 வயசு ஒரு 12 வயசு பெண் ஜாதகம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து லக்கண ரீதியாக ஒரு கிரகம் ஃபேஸ் பண்ணி நிற்கும் பொழுது அதுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த பெண் எப்பொழுது பூ பெய்துவாள் அப்படிங்கிறத கெஸ் பண்ணணும். லக்கணம் அப்படிங்கிறது வந்து அந்த பெண்மைத்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு இது. நான் அதுதான் இப்போ சொன்னேன். அப்போ ரெண்டாம் இடத்தை சொல்லும்போது ஏன் அவங்க எனக்கு அந்த மைண்டு ஏன் வருது அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஆணை விட பெண்ணுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஆணுக்கு கூட பொருளாதாரத்தை கொண்டு வச்சுருக்காங்க அப்போவே. ஆதி காலத்தில் ஆணுக்கு தான் பொருளாதாரம் இன்றியமையாத ஒன்று அப்படின்னு வச்சுருக்காங்க. பெண்ணுக்கு குடும்பஸ்தானங்கிறதான் இம்பார்ட்டனுங்க. அப்போ பெண்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் வரும்போது நீங்கள் குடும்பம் அப்படிங்கிறத மைண்டு பண்ணி அதாவது வந்து கவனத்தில் வச்சு பாருங்க அப்படிங்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணிற்கு கடன் சுமை அப்படிங்கிறது வந்து ஒரு பெருசாக வராதுங்க, பெருசு கிடையாதுங்க. சமுதாயத்தில் வந்து எப்படி சொல்கிறது உங்களுக்கு, ஒரு ஆணுக்குத்தான், ஒரு ஆணை நம்பி தான் கடன், ஒரு பொருள் இப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குது. இன்னமும் அப்படி தான் இருக்குது நடைமுறையில். பெண்ணிற்கு அப்படின்னு நீங்கள் ரெண்டாம் இடத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அந்த பெண்ணிற்கு படிப்பை பார்க்கலாம், குடும்பத்தை பார்க்கலாம். குடும்ப நாணம் பேணுதல்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, சரிங்களா. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு என்னது? பாவக்காரத்துவ ரீதியாக தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இந்த சிம்பிள் மட்டும். இதுக்கு அடுத்து நிறைய இருக்குது. கண்ணு, காது, மூக்கு, வாய் அப்படி இப்படின்னு நிறைய இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இது தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நான் சொல்கிறேன். மூணாம் இடத்துக்கு இளைய சகோதரஸ்தானம். சகோதரத்தை பற்றி மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா அது அந்த காலகட்டங்கள் அது சரியாக இருந்துச்சு. எனக்கு கூட பிறந்த தம்பி எப்படி இருப்பான், என் தங்கச்சி நாங்களும் நல்லா ஒற்றுமையாக இருப்போமா, எனக்கு என் தம்பி சப்போர்ட் பண்ணுவானா, எனக்கு என் தங்கச்சி நாளைக்கு கல்யாணம் முடிச்சு போனாலும் எனக்கு எங்கள் வீடை தேடி வருவாளா, அப்படி இப்படி அப்படிங்கிற அந்த கூட பிறந்த சகோதரத்துவத்தை பற்றி பேசுகிறது வந்து கிராமத்தில் தான் அதிகம். அது வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் அதுவும் ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா, இது காலத்தினுடைய கட்டாயம்னு நினைக்கிறேன். அது எது அவங்கவுங்க வேலையப்பட்டு அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்க இது அப்படிங்கிறத வந்து அப்படியே பேர் தாங்க. என்ன செய்யறது, கலியுகமாக இருக்குல்ல. அப்போ மூணாம் இடத்துக்கு வேறு என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பேசிக்கு இளைய சகோதரம், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், அதனால் சொல்கிறேன்.
அதுக்கடுத்து மூணாம் இடத்துக்கு தைரியம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ, தைரியம் இல்லாத மனிதர்கள் கோழை, சரிங்களா? அப்போ கோழையாக இருந்து வாழ்கிறது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இதில் கூட சொல்லியிருக்காங்களா, கோழையாய் வாழ்வதை விட வீரனாய் சாவதே மேல்னு சொல்லியிருக்காங்களா பழமொழி கூட என்ன. அது மாதிரி மூணாம் இடம் வந்து தைரியம். இந்த பழமொழியில் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைவில் நிற்கும். மூணாம் இடத்துக்கு வந்து தைரியம், தைரியஸ்தானம் அப்படின்னா மூணாம் இடம், மூணாம் வீட்டு அதிபதியை பாருங்கள், சரிங்களா? அப்போ மூணாம் இடத்தை வச்சு வேறு என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட முடியும் அப்படின்னா காமம், சின்ன அந்த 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 ஒரு காம உணர்ச்சி, காம தூண்டுதல் அந்த ஜாதகருக்கு இருக்குமா இருக்காதா தெரிஞ்சுக்கிறதுக்கு. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கூட ஆண்களுக்கு, பெண்களுக்கு மூணாம் பாவம் காமம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 100% காமத்தை பற்றி ஒரு தூண்டுதல், அந்த இது இல்லற வாழ்வு, பிற இதெல்லாம் பிரச்சனை, இதெல்லாம் நல்லது கெட்டது, இதெல்லாம் பற்றி ஆராயணும் அப்படின்னா ஆண்கள் ஜாதகம் மூணாம் இடத்தை முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தே தீரணும், சரிங்களா? அண்டை வீட்டார், இதுக்கு மூணாம் இடம் தான். சரி, இப்படியே 12 பாவத்துக்கு நான் சொல்லிகிட்டே போனோம்னா வீடியோ லென்த்தாக போய்கிட்டே இருக்கும். சரி வாங்க, நான் வந்து ஒரு ஜாதகத்துக்கு கிரகம் எப்படி இருக்குது, அதுக்கு பற்றி எப்படி கணிக்கலாம் அப்படிங்கிறத சிம்பிளாக முடிச்சிடுறேன். சரி, இந்த ஜாதகத்தில் பாருங்கள். அதாவது இது வந்து தனுசு லக்கணம்ங்க. இந்த ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் தெரியுதா? தனுசு லக்கணம். இந்த தனுசு லக்கணத்துக்கு தனுசு லக்கணம் முதல்ல வந்து ராசி லக்கணம் சரிதானாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஜாதகம் தவறாக இருந்தால் பலன் தவறத்தான் செய்யும். ஜாதகம் உங்களுடைய ஜாதகம் சரிதானா அப்படிங்கிறத நீங்கள் தான் தெரிஞ்சுக்கிடணும். அது எப்படி அப்படிங்கிறது நான் என்னுடைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து ஒரு ஜோசியிட்ட நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன் பார்க்கணும். நீங்களே வந்து எனக்கு வந்து இந்த விதி இப்படி இருக்கு, நான் இதை பற்றி கேட்க வரேன்னு முன்னாக்கட்டி அந்த வார்த்தையை விட்டுட்டீங்கன்னு வைங்க, அந்த ஜோசியர் அதுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்பார், அந்த கிரகத்தை பார்ப்பார். அதை பார்த்துட்டு இது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிடுவார். நீங்களும் பீஸை கொடுத்துட்டு அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புனீங்க அப்படின்னா எதுவும் சொல்லக்கூடாதுங்க. எந்த ஒரு ஜோசியிட்ட போனாலும் நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பலன் வருது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு 2 பாயிண்டாவது அவங்க சொல்லுவாங்க. சொல்லத்தனி நீங்கள் பொறுத்துருங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் உங்களால் பொறுத்திருக்க முடியாதா? இல்லைங்க, இந்த சாதகத்தில் இந்த மாதிரி தான் பலன் வருது அப்படின்னு ஜோசியர் சொல்லுவார். கரெக்டாக சொல்லிட்டாரே அப்படின்னு உங்களுக்கு அந்த மூளையில் வேலை செய்யும். பரவாயில்லையே, நம்ம அப்படி தானே இருக்கிறோம், நம்ம அதை தானே கேட்க வந்தோம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க பார்த்தீங்களா? அப்படி யோசிச்சிட்டீங்க, கரெக்டாக சொல்லிட்டாருன்னு உங்களுக்கு தோணிடுச்சு, ஆமாம் நான் அதைத்தான் கேட்க வந்தேன் அப்படின்னு எந்த ஜோசியர் சொல்கிறாரோ கரெக்டு, உங்களுடைய ஜாதகம் கரெக்டு. இல்லை நான் ஒரு 10 ஜோசியர்கிட்ட போனேன், 10 ஜோசியரும் வந்து எனக்கு தப்பு தப்பாக சொன்னாங்க, அப்புறம் நான் கேட்டதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல உங்கள் ஜாதகம் சரியாக இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். என்கிட்ட அப்படி எத்தனையோ ஜாதகங்கள் வந்திருக்குது.
நான் முதல்ல என்கிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடியவங்களை நான் எதுவுமே பேச விட மாட்டேன். நீங்கள் ஜாதகத்தை மட்டும் அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா டேட் ஆஃப் பர்த் டேட்டை மட்டும் அனுப்புங்க. ஜாதகத்தில் வரக்கூடிய பலனை நான் பார்த்து சொல்கிறேன். அப்போனா தான் ஜாதகம் உங்களுடைய ஜாதகம் உண்மையான ஜாதகமாக இல்லையான்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவேன் அடிக்கடி. இப்போ கூட ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் சென்னையிலேருந்து ஒரு மேடம் அனுப்புனாங்க. ஆமாம், அவங்கள்ட்ட நான் முதல் இப்போ கால் பண்ணி என்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போதே சொல்லிட்டேன், மேடம் பிறந்த தேதி, நேரம், டைம் இதை மட்டும் அனுப்புங்க, நீங்கள் வேறு எதையும் பேசாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பலன் வருதுங்கிறத பார்த்து நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுடைய பதிலை, உங்களுடைய கேள்வி என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம், அவங்க அனுப்புனாங்க. ஜஸ்ட் ஒரு 10-15 நிமிஷம் நான் கணிச்சேன். கணிச்சு முடிச்சுட்டு அவங்களோட ஜாதக ரீதியாக நீங்கள் இதைத்தான் கேட்க வாரியே, இப்படி பலன் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டாக ஆமான்னு தான் சொன்னாங்க. சார் ஆமாம் சார், அதைத்தான் சார் நான் கேட்க வரேன் அப்படின்னாங்க. வேறு எந்த கேள்வியுமே இல்லைங்க. அந்த லக்கண ரீதியாக அந்த கிரகம் எப்படி இருக்குது, இந்த கிரகம் எப்படி இருக்குது, ஆஹா பலன் சொல்லும்பொழுது இப்படி இருக்காது. ஜோதிட யூடியூப் சேனலில் வீடியோலாம் போடுற மாதிரி நேரடி பலன் சொல்லும்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் சுற்றி வளைச்சி சொல்கிற மாதிரிலாம் நான் சொல்லவே மாட்டேன். என்னுடைய பலனுக்கு நான் அந்த அளவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தே கிடையாது. ஷார்ட்டாக மேட்டர் தான் சொல்லுவேன். நீங்கள் இதை தான் கேட்க வரீங்க, இந்த மேட்ரு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான் கேட்க வரீங்க, இதான் மேட்ரு அப்படின்ற அளவுக்கு பலனை துல்லியமாக சொல்லிடணும். சரிங்களா? இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு வைங்க, இல்லை சார் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஜாதகத்தை செக் பண்ணியே தான் தீரணும். ஆமாம், அதுக்கு செக் பண்ண என்ன செய்யணும்? லக்கணத்தை மாற்றி போட்டு பார்ப்பேன், கரெக்டாக இருக்கும். இல்லை இதுதான் லக்கணம் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறவங்க கிட்ட நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க. சரிங்களா? ஒன்று அடிப்படை Astrology உங்களுக்கு தெரியணும். அதனால தான் நான் என்னுடைய வீடியோக்குள்ளே நிறையா இது உங்களுக்கு தெரியப்படுத்திகிட்டே இருக்கிறேன். சரி, ஓகே வாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு பாருங்கள், தனுசு லக்கணம், ராசி வந்து விருச்சிக ராசி. சரி, இந்த ஜாதகருக்கு ஒரு திசை நடக்கிறதா நம்ம எடுத்துக்கிடுவோம். சரிங்களா? எந்த திசை நடக்கிறதா எடுத்துக்கலாம்? புதன் திசை நடக்கிறதா எடுத்துக்கிடுவோம். சரி, இந்த புதன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகர், இந்த ஜாதகருக்கு நான் வயசு என்னன்னு சொல்லிடுறேன்பா. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு 30 to 35 35க்குள்ளே வயசு இருக்கும் அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? 30 to 35க்குள்ளே வயசு இருக்கும். சரி, இந்த ஜாதகருக்கு நடக்கிற தசை வந்து புதன் தசை நடக்கு. புதன் வந்து அந்த ராசியில் 1 2 3 4 5 4 3 7 8 9 6 8 ஓகே 9 கிரகம் இருக்குது. அதை செக் பண்ணிக்கிடுதேன். அப்போது புதன் வந்து ராசி கட்டத்தில் விருச்சிக ராசியில் இருக்கார் பார்த்தீங்களா? இந்த புதன் நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அம்ச கட்டத்தில் வந்து எங்கே இருக்காரு நீங்கள் தேட வேண்டாம்ல. விசாகம் அனுசம் கேட்ட அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் இந்த புதன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அங்கே வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. அம்சத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. அம்சக்கட்டத்தை நான் போடலை, சாரி. சரி, ஏன் நான் திரும்ப எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அம்சக்கட்டம் கூட நான் பார்க்கவே மாட்டேங்க. பலன் பார்க்கும் பொழுது ரொம்ப ரேராக தான் நான் அம்சக்கட்டம் பார்ப்பேன். ராசி கட்டத்திலே பலன் கிடச்சிரும். கூடுதல் கணிப்புக்காண்டி நம்ம அம்சக்கட்டம் பார்க்குறோம். அம்சக்கட்டம் எதுக்கு? அம்சக்கட்டம் நான் ஒரே வரியில் சொல்லிடுவேன். ராசி கட்டத்தில் கிரகங்கள் எந்த நட்சத்திர காலில் சென்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க அம்சக்கட்டம். நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் அது இதுன்னு என்ன சொல்கிறது, ஆயாக்கு பொய்யாக்கு 64ன்னு சொல்லலாம். நான் அதெல்லாம் வந்து நான் விளக்க விரும்பலை.
உங்களுக்கு பலன் கிடைக்கணும், பலன் கணிக்கணும், இந்த முறையில் பாருங்கள், சூப்பராக இருக்கும், பலன் கிடைச்சிரும், அவ்வளோதான். அப்போ இந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசை புதன் தசை, சரிங்களா? 7 10ஆம் வீட்டு அதிபதி. மெயினாக 30 to 35 ஆண் ஜாதகம் சொல்லிட்டேன். ஏன்னா பெண் ஜாதகத்துக்கும் ஆண் ஜாதகத்துக்கும் சின்ன வேறுபாடுகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சரிங்களா? அப்போ இந்த ஜாதகர் வந்து ஒரு ஆண் ஜாதகர். இந்த ஜாதகருக்கு வந்து நடக்கிற தசை புதன் தசை அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அப்போ புதன் தசை இந்த ஜாதகத்துக்கு லக்கண ரீதியாக அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார்? ஆதிபத்தியம்னா என்ன? எந்த வீட்டுக்குரிய கிரகம்? 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் உரிய கிரகம். அந்த 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் உரிய கிரகமான இந்த புதன் எந்த வீட்டில் இருக்கிறார்? இதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ எந்த வீட்டில் இருக்கிறாரு? 12ஆம் வீட்டில் இருக்கிறார். இப்போ உங்களுக்கு 7ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன, 10ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன, நல்லா தெரிஞ்சுக்கணும். 7ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன, 10ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன, இந்த ரெண்டு பலனுமே உங்களுக்கு தெரியணும். என்ன காரணத்துக்காண்டி சொல்லுதேன்? ஏன்னா புதன் ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சிருக்காருல, அப்போ ரெண்டு வீட்டு பலனும் உங்களுக்கு தெரியணும்ல. அதுக்கு தான் சொல்லுதேன், லக்கண ரீதியாக 12 பாவ பலன்கள் உங்களுக்கு தெரியணும். ரைட்டு. அதுக்கு அடுத்தபடியாக சரி, இந்த ரெண்டு வீட்டு பாவ பலன் தெரிஞ்சாச்சா? அடுத்து அந்த கிரகம் எங்கே இருக்குது? 12ஆம் வீட்டில் இருக்குது. 12ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன, அதுவும் தெரியணும். பலன் கணிக்கிறது வந்து இப்படி தாங்க. ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் எந்த வீட்டில் இருக்குது? அப்போ ரெண்டு வீட்டு ஆதிபத்திய பலனும் நமக்கு தெரியணும். எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு ஆதிபத்திய பலனும் தெரியணும். இப்போ ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, 7ஆம் வீட்டு ஆதிபத்தியம் என்ன? கலத்திரஸ்தானம், திருமணம், அதாவது திருமணம், மனைவி, காமம், கூட்டாளி, இது எல்லாமே வந்து 7ஆம் வீட்டு ஆதிபத்தியம். அப்போ 7ஆம் வீட்டு பலனை தான் இவர் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த கணிப்பில் தான் அப்படி தான் வருவீங்க. 7 கூடிய தசை நடக்கு, 12ல் போய் இருக்கிறாரு, 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம், விரயமாயிரும். அப்போ மனைவி விரயமாயிருவா. உங்களுக்கு வந்து தோஷம் இருக்குது, திருமணத்தில் தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, புதன் தசை நடக்கு, உனக்கு கல்யாணம் முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வைங்க, பலன் அந்த இடத்துல தப்பாக போயிடும். முதல்ல இவர் கல்யாணத்தை பற்றி தான் கேட்க வருவாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. அப்போ அப்படி துல்லிய பலன் தெரியுதுக்கு அதுக்கு அடுத்து என்ன இந்த தசை நடக்குது, இந்த திசைக்கு உள்ளே என்ன புத்தி நடக்குன்னு பார்க்கணும். சரி, முதல்ல பொறுங்க, அந்த திசையில் என்ன பலனை செய்யும் அதையும் சொல்லியிருந்தேன். 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற கரகம். அவர் 7ஆம் வீட்டு பலனை செய்வாரா 10ஆம் வீட்டு பலனை செய்வாரா, முதல்ல அதை தெரிஞ்சுக்கிடணும்ல. இந்த இடத்துல நல்லா கவனிங்க. ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டுக்கு மறைஞ்சிருக்கும் பொழுது அந்த வீட்டு பலனை சிறப்பாக செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் எந்த வீட்டுக்கு மறைஞ்சிருக்கிறாரு? 7ஆம் வீட்டுக்கு தான் 6ல் போகிறாரு, கன்னிக்கு 3ல் மறைதாரு. அப்போ ரெண்டு வீட்டுக்குமே கிட்டத்தட்ட மறைஞ்சு தான் இருக்கிறாரு. அப்போ எது அதிக மறைவு அதை எடுத்துருங்க. அப்போ எது அதிக மறைவு அப்படின்னா 7ஆம் வீட்டுக்கு 6ல் போகிறாரு. நான் அதானே சொல்கிறேன், 3ஆம் வீட்டை விட 6ஆம் இடமும், 6ஆம் வீட்டை விட 8ஆம் இடமும், 8ஆம் வீட்டை விட 12ஆம் இடமும் அதிக மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு. அப்போ 7ஆம் வீட்டு பலன் இங்கே சிறப்பிக்குதா? இல்லை. அப்போ 10ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீட்டில் போகிறனால ஸோ அவருடைய கேள்வி 10ஆம் வீட்டு ஆதிபத்திய பலனை சார்ந்து தான் இருக்கும். இது ஒரு மேட்ரு வந்துருச்சா? ரைட்டு. அவர் 12ஆம் வீட்டில் போய் தான் இருக்கிறாரு. அப்போ 12ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன? 12ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன?
விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். 12ஆம் இடத்துக்கு இன்னும் நிறையா இருக்குது. ஆமாம், ஒரு முதலீடு போகிறது கூட 12ஆம் இடம் தான், வெளிநாடு போகிறது 12ஆம் இடம் தான். சரிங்களா? அப்போது இவர் வந்து புதன் 10ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அப்போ வேலை ரிலேட்டடாக வெளிநாடு போகலாமான்னு கேட்க வருவாரா? வருதா அந்த பலன் வருதா? உதாரணத்துக்கு சொல்லுதேன், இப்படி தான் கேட்க வருவார் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது ஒரு தோராயமாக ஒரு ஜாதகத்தை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி கணிங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ரைட்டு. அதுக்கு அடுத்தபடியாக அந்த புதன் வந்து தன்னுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறாரு, கேட்டை நட்சத்திரத்திலே இருக்கிறாரு. அப்போது சப்போஸ் இந்த புதன் வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அந்த சனி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அந்த சனி எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாருன்னு முதல்ல அந்த மேட்டரை கவனிக்கணும். அந்த சனி எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கி எந்த வீட்டில் இருக்கிறார், அந்த வீட்டு ஆதிபத்திய பலன் என்ன, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த புதனுடைய காரகத்துவம் என்ன, அந்த புதன் நின்ற நட்சத்திர அதிபதியினுடைய காரகத்துவம் என்ன, இது ரெண்டும் தெரியணும். அதுக்கு அடுத்து தாங்க கோச்சாரம். கோச்சாரத்தில் இப்போதைக்கு என்ன நிலைமை, இதுக்கு முன்னாடி என்ன நிலைமை, இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய புத்தி என்ன, அந்த புத்திநாதன் எந்த வீட்டு ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு, எங்கே இருக்கிறாரு, அந்த புத்திநாதன் இருக்க ஆதிபத்திய புத்திநாதனுடைய எந்த வீட்டு ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரோ அந்த வீட்டு ஆதிபத்திய பலன்கள் என்ன, எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டு பலன்கள் என்ன, புத்திநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திரநாதன் வாங்கக்கூடிய ஆதிபத்திய பலன் என்ன, அந்த நட்சத்திரநாதன் இருக்கக்கூடிய பலன் என்ன, அந்த புத்திநாதனும் அந்த புத்திநாதன் என்ற நட்சத்திரநாதனின் காரகத்துவ பலன் என்ன, இதெல்லாம் மைண்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ளஸ் கோச்சாத்தையும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடிச்சிடலாம், முடிஞ்ச வச்சு துல்லியமான பலன் வந்துடும். சரி, இப்போ இந்த புதன் வந்து 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அப்போ தொழில் ரிலேட்டடாக கேட்க வராரு, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வேலை விஷயமா கேட்க வராரு. புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்திலே அவர் இருக்கிறாரு. அப்போ 10ஆம் வீட்டு பலன் 12ஆம் வீட்டில் இருக்குது. 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நல்லா இந்த இடத்துல தான் முக்கியமாக கவனிக்கணும். அந்த புதன் வந்து ஆட்சியா, உச்சமா, நட்பா, பகையா, நீசமா அப்படிங்கிறத தெரியணும். அதுக்கு அடுத்தபடியாக சரி, அந்த இடத்துல செவ்வாயினுடைய வீட்டில் அவருக்கு வந்து ஆட்சி, உச்சம், நட்புலாம் கிடையாது. ஏதோ ஒரு ஆவரேஜான நன்மை கூட சொல்ல முடியாது. சில இடங்கள்ல பகைன்னு சொல்கிறாங்க, சில இடத்துல சமம்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் பொழுது அந்த புதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன? லக்கண சுபர் சேர்ந்திருக்காரா? லக்கண சுபர் 12ஆம் இடமா இருந்தாலும் லக்கண சுபருடைய வீட்டில் அவர் இருக்கிறாரா?
லக்கண சுபருடைய வீட்டில் அதான் சாதக சூட்சுமங்கள் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கிரகங்கள் இந்த மாதிரி நிலைமையில இருக்கும் பொழுது அந்த சாதகரை கெடுப்பதில்லை அப்படிலாம் நிறைய விதிகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்தந்த விதியெல்லாம் படித்து வச்சுருப்பீங்களா, அதை மைண்டில் வச்சு இந்த இடத்துல அதை இறக்கணும். ஆமாம், புதன் வந்து லக்கண சுபருடைய வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து மிகப்பெரிய தோல்வியை இந்த புதன் கொடுக்க மாட்டார். புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை இருக்கிறாரு. அப்போது இந்த ஜாதகர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அந்த புதன் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, புதன் வந்து தேய்பிறை சந்திரன் கூடியிருக்கிறாரு. 6 11ஆம் வீட்டு அதிபதி இந்த லக்கணத்துக்கு ஆகாத 6 11ஆம் வீட்டு அதிபதியே கூடியிருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து புதன் வந்து ஓரளவுக்கு ஏதோ தான் இருக்கிறாரு. அதனால் மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அளவுக்கு அந்த புதன் இல்லை. 3 6 10 11 வெற்றி ஸ்தானம். அதில் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், காரியஸ்தானம், காரிய சித்தி. 10ஆம் இடம் தொழிலுக்கு மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போது இந்த ஜாதகர் வெளிநாடு போகக்கூடிய அளவுக்கு வரலை, வெளிநாடு போகக்கூடிய கேள்வியை கேட்க வரலை. 10ஆம் வீட்டு பலன் தான், ஆனால் 10ஆம் வீட்டு கேள்வி தான் கேட்க வராரு. ஆனால் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அப்போ நடக்கக்கூடிய புத்தி என்ன அப்படியே வந்துடணும். புதன் தசையில் கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, கேட்டிங்களா? அப்போ ஒருவேளை திருமணத்தை பற்றி கேட்க வரமாட்டாருன்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கூட கேட்கலாம். இந்த இடம் முக்கியமான பாயிண்ட்டு. எந்த திசையை நம்ம சொல்லிட்டேன், புதன் தசையில் என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்தா இவர் 10ஆம் வீட்டு ஆதிபத்திய பலனை கேட்க வருவாரா, 7ஆம் வீட்டு ஆதிபத்திய பலனை கேட்க வருவாரா அப்படிங்கிறத நம்ம கணிச்சிடலாம். இதே ஃபேஸிக்கில் புத்தியையும் கணிங்க, சரிங்களா? போதும்னு நினைக்கிறேன். புதன் தசையில் என்ன புத்தி நடக்குன்னு பாருங்கள். கேது புத்தியா, சுக்கிர புத்தியா, சூரிய புத்தியா? இப்போ உதாரணத்துக்கு புதன் தசையில் ஒரு என்ன சொல்கிறது, ராகு புத்தின்னு வச்சுக்கிடுவேன். ராகு புத்தி நடக்கு. அப்போ ராகு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதியே கூடியிருக்கிறாரு, குருவோட பார்வையில் இருக்கிறாரு. ராகு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் 6ஆம் வீட்டு அதிபதி. அப்போது இந்த ஜாதகர் வந்து சொந்த தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழிலை தான் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்க வருவார். தாராளமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொந்த தொழில்னு சொல்கிறேன்? சொந்த தொழில் அப்படிங்கிறது வந்து அந்த சாதகர் அவராக இது பண்ணி பண்ணுறது. சொந்த தொழிலுக்கு வந்து 1 5 9ஆம் இடங்கள். இதை நான் அடிக்கடி சொல்கிறேன். ஏன்னா இந்த வந்துருச்சு அகம் சார்ந்த பாவம் வந்துருச்சா? அப்போ லக்கணத்தில் ராகு இருந்து அந்த ராகுவோட தசை ராகுவோட புத்தி வரும்பொழுது இவர் தொழிலை பற்றி தான் கேட்க வராரு. ராகு புத்தி நடக்கும்னு சொல்லியிருந்தேன். புதன் தசையில் ராகு புத்தி, ராகு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் என்ன 6ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பட்சம் கிரகம். அவர் 6ஆம் வீட்டே பார்க்காரு, 12ஆம் வீட்டே இருக்கிறாரு. சரிங்களா? சொந்தமாக தொழில் தொடங்கலாம். சுக்கிரனுடைய இப்போ அதுக்கு அடுத்தபடி அப்படியே வந்துருங்க. சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்ன? வீடு, காரு, வண்டி, வாகனம் இதெல்லாம் சொல்கிறோம். அப்போ வீடு கட்டலாமா அப்படிங்க கேட்க வருவார். வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். சரிங்களா? ஏன்னா காரகத்துவம் அதையும் யோசிக்கணும்ல. ராகுவோட காரகத்துவம் யோசிக்கணும், சுக்கிரனுடைய காரகத்துவம் யோசிக்கணும். ப்ளஸ் அந்த பார்க்கக்கூடிய கிரகங்கள் என்ன, 4ஆம் வீட்டு கிரகம் குரு பார்க்காரு. அப்போ வீடு சம்மந்தப்பட்ட கேள்விகளை கேட்க வருவார். இப்படி தாங்க பலன் கணிக்கணும். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் லென்த்தாக போவேன். இன்னொரு ஜாதகத்தை வச்சு நான் வேணால் இன்னொரு வீடியோ போடுறேன். சரிங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.